ஐயா துணை. akila jothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்ற பதிவினுடைய தொடர்ச்சியை இப்போது அறிவோம். தேவலோக கன்னியர்களான ஏழு பெண்களையும் இந்த சான்றோர்களுக்கு மணம் புரிவதனால் இவருடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று நாரதர் பத்திரகாளியனிடத்திலே கூறினார். பொதுவாக திருமண விஷயத்திலே பெண்ணுக்கு ஆணையும் ஆணுக்கு பெண்ணையும் தேர்வு செய்வது மிக முக்கியமான ஒரு செயலாகும். பணம் எவ்வளோ கொடுப்பார்கள், நகைகள் எவ்வளோ கொடு கொடுப்பார்கள், சொத்து பத்துக்கள் எவ்வளவு இருக்கின்றது, என்னென்ன பொருட்கள் கொடுப்பார்கள், அரசு வேலை இருக்கின்றதா என்றெல்லாம் என்கின்ற விஷயங்களிலெல்லாம் கவனமாக இருக்கக்கூடிய பெற்றோர்களும் உறவினர்களும் இல்லற வாழ்விலே இவர்கள் இருவரும் கருத்து ஒற்றுமையா உடையவர்களாக வாழ்வார்களா என்று அதிகமாக கவனிப்பதில்லை. பணமும் நகையும் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக இருக்கின்றதோ அந்த அளவுக்கு குடும்ப வாழ்க்கை ஒற்றுமையாக இருக்கும் என்று நினைத்து விடுகின்றார்கள். ஆனால் பத்ரகாளி அன்னை தனது வளர்ப்பு பிள்ளைகளின் குண நலன்களை அனுசரித்து போகக்கூடியவர்களாக அந்த பெண்கள் இருக்க வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்புடன் இருந்தவள் ஆதலினால் நாரதர் கூறிய பெண்களின் பிறவி மற்றும் குண நலன்களை கேட்டு மகிழ்ச்சி அடைந்தவளாய் உடனடியாக திருமணத்திற்கு நாள் பார்த்து குறித்து கொடுக்குமாறு நாரதரிடத்திலே கேட்டுக்கொள்ள, நாரதரும் நல்ல ஒரு சிறந்த முகூர்த்த நாளை தேர்வு செய்து நிருபதராஜனுக்கு செய்தி சொல்லி அனுப்பினார். காளிதேவி தனது வளர்ப்பு பிள்ளைகளின் திருமணத்தை வெகு விமரிசையாக நடத்த வேண்டும் என்று நினைத்தவளாய் ஐம்பத்தாறு தேசத்து அரசர்களுக்கும் அரசர்களையும் நாட்டு மக்களையும் பாக்கு வெற்றிலை கொடுத்து அழைத்தாள். வைர கால் நாட்டி வைர வளைகளிட்டு பொன்னினாலே மேடை அமைத்து கொத்து சிறப்புகள் என்கின்ற உயர்ந்த அணி ஆபரணங்களெல்லாம் ஆங்காங்கே சிறப்பாக அலங்கரித்து வாழை கரும்பு போன்றவற்றையெல்லாம் வகை வகையாக நாட்டி வெடி பூவானம் போன்ற வான வேடிக்கைகளுடன் சான்றோர்களுக்கு மிகவும் உயர்ந்த சிறப்பான ஆடை அணிகலன்களை எல்லாம் அணிவித்து பதினெட்டு வகையான மங்கள வாத்தியங்கள் முழங்க சான்றோர்களையெல்லாம் மாப்பிள்ளைகளைப் போல அலங்கரித்து சிங்க தண்டிகையின் மீது அமர வைத்து பூதகணங்களெல்லாம் சுமந்து வர பகல் மூன்று ரா மூன்று என்று பட்டணம் எங்கும் அங்கே மாப்பிள்ளை ஊர்வலம் மிகவும் அமர்க்களப்பட்டது. இந்நிலையில் சான்றோர்களின் திருமணத்திற்கு ஐம்பத்தி ஆறு தேசத்து அரசர்களையும் வரவழைத்த பத்திரமகாளி அன்னை சான்றோர்களின் தந்தையான ஐயா நாராயணரை அழைக்கவில்லை. யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்கின்ற முதுமொழிக்கேற்ப சான்றோர்களின் விஷயத்தில் பின்னாலே நடந்த கசப்பான விஷயங்களுக்கும் பத்திரமாகாளி அன்னையின் சிறை வாசத்திற்கும் இந்த தந்தையாகிய நாராயணரை அழைக்காமல் இறை அவமதிப்பு செய்ததே காரணம். பெற்றோர்களையும் இறைவனையும் அவமதித்துவிட்டு செய்கின்ற எந்த செயலும் தோல்வியிலே முடிவதோடு பல பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். தனது பிள்ளைகளின் திருமணத்திற்கு தன்னை அழைக்கவில்லையே என்கின்ற குறையை பொருட்படுத்தாத இறைவன் நாராயணர் தேவர்கள் அனைவரையும் அழைத்து, இன்று எனது பிள்ளைகளுக்கு திருமணம், நீங்கள் அனைவரும்